டியூஸ் என்ற பட்டத்தை சூட்டிக்கொண்டவர் முசோலினி. டேஸ் மதிப்பீடு அளவு என்பது ஒரு நாணய முறை. விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்க மதிப்பீடு. தங்க மதிப்பீடு அளவு என்பது ஒரு நாணய முறை. இங்கிலாந்தில் நடந்த பொது தேர்வில் தோற்கடிக்கப்பட்ட கட்சி எது? தொழிலாளர் கட்சி. இங்கிலாந்தில் நடந்த பொது தேர்வில் எந்த கட்சி தோற்கடிக்கப்பட்டது? தொழிலாளர் கட்சி. முசோலினியின் தந்தை ஒரு இரும்பு வேலை செய்பவர். முசோலினியின் தந்தை ஒரு இரும்பு வேலை செய்பவர். முசோலினியின் வலிமையைக் கண்டு வியந்து போன அவரை ஆட்சி அமைக்க வரவேற்றார் அரசர். முசோலினியின் வலிமையைக் கண்டு வியந்து போன அரசர் அவரை ஆட்சி அமைக்க வரவேற்றார். டேஸ் சமய நம்பிக்கை இத்தாலியின் மதமாக அங்கீகரிக்கப்பட்டது. ரோமன் கத்தோலிக்க. டேஸ் சமய நம்பிக்கை இத்தாலியின் மதமாக அங்கீகரிக்கப்பட்டது. ரோமன் கத்தோலிக்க சமயம். இன ஒதுக்கல் கொள்கை பின்பற்றப்பட்ட நாடு எது? தென்னாப்பிரிக்கா. டேஸில் இயற்றப்பட்ட சட்டம் வெள்ளை மற்றும் கருப்பின விவசாயிகளை பிரித்து வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணா பதிமூணாம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம். நாசிக் கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமை ஏற்றிருந்தவர் கோயபெல்ஸ். பாசிச கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. தலை தகர்ப்பாளர் என அறியப்பட்டவர் பொலிவர். பிராங்க்ளின் ரூஸ்வெல்ட் தன்னுடைய கொள்கையில் அமெரிக்கா வேறு எந்த நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களிலும் தலையிடாது என்று கூறினார். நல்ல அண்டை வீட்டுக்காரன். பிராங்க்ளின் ரூஸ்வெல்ட் தன்னுடைய நல்ல அண்டை வீட்டுக்காரன் கொள்கையில் அமெரிக்கா வேறு எந்த நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களிலும் தலையிடாது என்று கூறினார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்றில் மெக்சிகோவிடம் இருந்து பிரிந்தது மத்திய அமெரிக்கா. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்றில் மத்திய அமெரிக்கா மெக்சிகோவிடமிருந்து பிரிந்தது. சிறையில் இருந்தபோது ஹிட்லர் எழுதிய நூல் மெயின்காம். சிறையில் இருந்தபோது ஹிட்லர் எழுதிய நூல் மெயின்காம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் டிரான்ஸ்வால் பகுதியில் டேஸ் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து ஆங்கில சுரங்க தொழிலாளர் அங்கு குடியேறினர். தங்கம்.
ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் டிரான்ஸ்வால் பகுதியில் தங்கம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து ஆங்கில சுரங்கத் தொழிலாளர் அங்கு குடியேறினர். கிட்லரின் படை வீரர்கள் டேஸ் என அழைக்கப்பட்டனர். பழுப்பு நிற சட்டையினர். கிட்லரின் படை வீரர்கள் பழுப்பு நிற சட்டையினர் என அழைக்கப்பட்டனர். சோசலிஸ்டுகளின் தலைவரான தேர்தல் குறித்து கேள்வி எழுப்பியதால் கொலை செய்யப்பட்டார். மாட்டியோட்டி. சோசலிஸ்டுகளின் தலைவரான மாட்டியோட்டி தேர்தல் குறித்து கேள்வி எழுப்பியதால் கொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முசோலினி டேஸ் மீது படையெடுத்தார். எத்தியோப்பியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முசோலினி எத்தியோப்பியா மீது படையெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மாநிலங்களில் என் டேஸ் அறிமுகப்படுத்தியது. இரட்டை ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மாநிலங்களில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்தியது. கிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சி செய்தார். பவேரியாவில். கிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் பவேரியாவில் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சி செய்தார்.